கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நேரத்தில் கூட நமது சிந்தனைக்காக இரண்டு வசனங்களை நான் வாசிக்கும்படியாக விரும்புகிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அதே போலவே யோபுவின் சரித்திரம் 42வது அதிகாரம் 2வது வசனத்தில், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆமேன். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே சகலத்தையும் செய்ய வல்லவர். இழந்து போனதை, ஹல்லேலூயா, சத்ரு சிறை பிடித்து வைத்திருக்கிறத எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் திருப்பி தர என் தேவன் வல்லமையுள்ள தேவன். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளுக்கு நேராக உங்கள் இருதயத்தை திருப்புங்க, உங்கள் சிந்தனைகளை திருப்புங்க. பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட பேசுவார். ஆமென், ஹல்லேலூயா. தாவீது தேவ சமூகத்திலே போய் கேட்கிறார், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கேட்கிறார். ஆலோசனை கேட்க காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்திலிருந்து கீழே ஒரு சில வசனங்களை நம்ம பார்க்கும்போது, இப்போ அமலேக்கியர் வந்து சிக்கலாக பிடித்து அதை என்ன செய்தாங்க, அக்கினியினால் சுட்டெரித்து அந்த பட்டணத்தை முழுவதும் தீக்கிரையாக்கி அங்கே இருந்த ஸ்திரீகள், பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாரையுமே சிறை பிடித்து கொண்டு போனாங்க. அதில் சிறியவர்கள் பெரியவர்கள் ஒரு நபரை கூட விடாமல் எல்லாரையுமே என்ன செய்தாங்க, சிறை பிடித்து கொண்டு போனாங்க என்று நம்ம பார்க்கிறோம். ஆமென். இப்போ தாவீதும் மனுஷரும் பட்டணத்திற்கு வரும்போது பட்டணத்தின் சூழ்நிலை மிக வேதனையான ஒரு அனுபவத்திலே காணப்படுகிறது. தங்களுடைய மனைவி, பிள்ளைகள், குழந்தைகள் யாருமே அங்கே இல்லை. ரொம்ப ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமையிலே இப்போது தாவீது இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எல்லாமே அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது. சொல்லும்படியாக எதுவுமே இல்லை, எதுவும் இல்லை. தன்னுடைய குடும்பத்தை கூட இழந்த ஒரு நிலைமை. ஆமென், ஹல்லேலூயா. தன்னுடைய மனைவிகள், பிள்ளைகள் எல்லாரும் அது மாதிரி அத்தனை பேரும் தன்னுடைய குடும்பங்களை இழந்தாங்க. எல்லாரையும் சிறை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள் அமலேக்கியர். ஆமென், ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்ட தாவீது மிகவும் நொந்து போய் 30வது அதிகாரம் 1 சாமுவேல் 4வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதாங்களாம். ஆமென், ஹல்லேலூயா. எந்த அளவுக்கு அழ முடியுமோ, எந்த அளவுக்கு அவர்களால் வேதனைப்பட முடியுமோ, தங்களுடைய பலன் குன்றி போகிற வரைக்கும், ஆமேன், பலன் இல்லாமற் போகிற வரைக்கும் அழுதாங்களாம். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறார். 6வது வசனத்துக்கு நேராக வரும்போது தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மன கிளேசத்தினாலே அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லி கொண்டார்கள். இப்போ தாவீதோடு கூட இருந்த ஜனங்கள் எல்லாம் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை எல்லாம் சத்துரு இப்ப என்ன செய்தான், சிறையாக்கி கொண்டு போனான். ஆகவே இனி தாவீதை கொல்ல வேண்டும் என்று வகை தேடி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தாவீது தன்னுடைய குடும்பத்தை இழந்து இருக்கிற நிலைமை, இன்னொரு பக்கம் மற்ற ஜனங்கள் இப்போ தாவீதை கொல்லுவதற்காக வகை தேடி கொண்டிருக்கிறாங்க. ஒரு மிகுந்த நெருக்கத்தின் மத்தியிலே உட்கார்ந்திருக்கிற தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளேயே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு மிக நெருக்கமான மிக வேதனையான ஒரு சூழ்நிலையிலே தாவீது தன்னை கர்த்தருக்குள்ளே திடப்படுத்தினான். தானாக திடன் கொள்ள முடியாது. வேதனையான அனுபவங்கள், இழப்புகள் வாழ்க்கையில் வரும்போது நமக்கு நாமே நாம் திடன் கொள்ள முடியாது, பலனடைய முடியாது. ஆமென். பரிசுத்த ஆவியானவருடைய துணை, பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசை, அந்த கர்த்தருடைய ஒத்தாசை அனுகூலம் இருந்தால் மாத்திரமே, கர்த்தருக்குள் மாத்திரமே ஒரு தேவ பிள்ளை திடப்பட முடியும். ஆமென். தைரியப்பட முடியும் என்று நான் சொல்ல முடியும். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளை, தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆமென். தனக்குள்ளே ஒரு தைரியத்தை வரவழைத்து விட்டு, தாவீதுக்கு ஒன்று தெரியும், பல பாடுகள், நெருக்கங்கள், சோதனைகளை அவர் கடந்து வந்திருக்கிறார். அவருக்கு அதனால் நன்றாக தெரியும். ஆமென். எந்த இடத்துல போனோம், இதற்கு எந்த இடத்திலிருந்து எனக்கு விடுதலை உண்டு, எந்த இடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், எந்த இடத்திலிருந்து எனக்கு அனுகூலம் வரும் என்பது தாவீதுக்கு நன்றாக தெரியும். ஆகவே உதவியை தேடி அவர் தேவ சமூகத்துக்கு நேராக போகிறார். அந்த நேரத்தில் தான் தாவீது கர்த்தரை நோக்கி கேட்கிறார், ஆண்டவரே, நான் அந்த தண்டை, ஹல்லேலூயா, அந்த இடத்துல நான் யுத்தத்துக்கு போகலாமா, போகக்கூடாதா? ஆமென், ஹல்லேலூயா. தேவ சமூகத்திலே பழைய ஏற்பாட்டு காலத்திலே தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள், தேவ மனிதர்கள் தேவ சமூகத்திலே ஆலோசனை கேட்டு ஒவ்வொரு காரியங்களை செய்திருக்கிறாங்க. கர்த்தர் பிரத்யட்சமாக அவர்களோடு பேசியிருக்கிறார். அதன்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அந்த நேரத்தில் தான் கேட்கிறார், ஆண்டவரே, நான் போகலாமா? ஹல்லேலூயா. நான் போனால் வெற்றி பெறுவேனா? எனக்கு இது கிடைக்குமா? திரும்ப கிடைக்குமா? நான் இழந்தது எனக்கு திரும்ப கிடைக்குமா என்று தேவ சமூகத்தில் அவர் கேட்டபோது கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதற்கு அவர், அதை பின்தொடர், ஆமென், அதை நீ பிடித்து சகலத்தையும். அப்போதான் கர்த்தர் தாவீதை பார்த்து சொல்கிறார், ஆமென், நீ பின்தொடர்ந்து போ, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆமென். என்னென்ன உன்னை விட்டு எடுபட்டு போனதோ, எதை எதை சத்துரு சிறைப்படுத்தி கொண்டு போனானோ, எதையெல்லாம் சத்துரு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனானோ, அதையெல்லாம் நான் உனக்கு திருப்பி தருவேன், திருப்பி தருவேன். இந்த நேரத்தில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஆமென், தாவீது எந்த ராஜாவிடத்திலையும் போகல, எந்த பிரபுக்களிடத்திலையும் போகல, எந்த மந்திரியினிடத்திலையும் போகல. எங்கே போனாலும் அவனுக்கு நிலைமை சரியாக அமையாது என்பது தெரியும். ஆமேன். உலகத்தில் எந்த மனுஷனுடைய அனுகூலத்தையும் உதவியையும் நாடி தாவீது போகவில்லை. ஆமேன். அந்த கடுமையான சூழ்நிலை நம்ம வாசித்து விடுகிறோம். அந்த சூழ்நிலையை சற்று நம்ம யோசித்து பார்த்தோம்னா எவ்வளவு வேதனையான ஒரு அனுபவம். தன்னுடைய மனைவிகள், பிள்ளைகள் எல்லாரையும் சத்ரு சிறைப்பிடித்து கொண்டு போயிருக்கிற குடும்பத்தின் நிலைமை எப்படி இருக்கு நினைச்சு பாருங்களேன். நிர்பந்தமான நிலைமையில தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறதான ஒரு தாவீது. ஆமேன். அவருக்கு தெரியும். ஆமேன். நம்புவதற்கு எந்த சோர்ஸுமே இல்லை. ஹல்லேலூயா. எதுவுமே நம்ப முடியாது. ஆனாலும் நம்புவதற்கு ஒன்றுமே இல்லைன்னாலும், நம்பிக்கையின் அஸ்திபாரம் எல்லாம் அசைந்து போனாலும், ஆமேன், ஹல்லேலூயா, நாம் கர்த்தரை நம்பும் போது ஹல்லேலூயா அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவன். ஆமேன். சங்கீதத்தில் ஒரு வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. 7வது சங்கீதம் என்று நினைக்கிறேன். 7வது சங்கீதம் நம்முடைய 8வது வசனத்துக்கு நேராக நாம் வரும்போது தாவீது சொல்லுவார், கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். ஆமேன், ஹல்லேலூயா. தாவீது மார்பதக்கத்தை கொண்டு வர சொல்லி ஹல்லேலூயா அதை தரித்து கொண்டு தேவ சமூகத்திலே போய் கேட்கிறதான ஒரு கேள்வி, ஆண்டவரே நான் பின்தொடரலாமா வேண்டாமா? ஹல்லேலூயா. நான் போனால் அதை பிடித்து கொள்வேனா? என்னால் என்னுடைய மனைவி பிள்ளைகளை திருப்ப முடியுமா? கர்த்தர் சொல்ற, நீ போ, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். அதே மாதிரி தான் யோபு ஹல்லேலூயா எல்லாவற்றையும் இழந்து போனார், இழந்து போனார். ஆமேன், ஹல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சிறைபிடித்து கொண்டு போனாங்க. ஆனால் யோபுடைய வாழ்க்கையோ ஹல்லேலூயா பரிதாபம், ரொம்ப வேதனையான ஒரு காரியம். சகலத்தை அவர் இழந்து போனார். அந்த நேரத்திலே யோபு சொல்கிறதான வார்த்தை தான் ஹல்லேலூயா. என்ன சொல்கிறார் தெரியுமா? 42:2 தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஒரு தேவ மனிதனுடைய வார்த்தை இதாக இருக்க வேண்டும். விசுவாச அறிக்கை. ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னது போல, என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும். இன்னைக்கு தேவ சமூகத்திலே போய் அநேக காரியங்களை இழந்து தேவ சமூகத்திலே முறுமுறுத்து கொண்டிருக்கிறீங்களா? இல்லை பல இடங்களில் பல மனிதர்களை தேடி தோற்று போயிருக்கிறீங்களா? ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசத்தில் நம்ம எல்லாரும் குறைவுள்ளவர்கள் தான். ஆனால் தேவ மனிதர்களுடைய வாழ்க்கையில நடந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். ஆனால் அவர்கள் செய்தது போல செய்வதற்கு இன்றைக்கு யாரும் இல்லை, யாரும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. தாவீது தெய்வ சமூகத்திலே போய் கேட்டார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய். ஆமென். ஒரு தெய்வ மனிதன் தெய்வ சமூகத்திலே சொல்லுகிறார், ஆண்டவரே என்கிட்ட உண்மை இருக்கிறது, என்னிடத்துல நீதி இருக்கிறது. ஹல்லேலூயா. என்கிட்ட உண்மையும் இருக்கிறது, நீதியும் இருக்கிறது. இந்த உண்மையை நீதியும் கொண்டு தெய்வ சமூகத்திலே போய் அவன் ஜெபிக்கிறான். கர்த்தர் சொல்கிறான், நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம அக்கிரமம் செய்து, பாவம் செய்து, அநியாயம் செய்து தெய்வ சமூகத்திலே போய் உட்கார்ந்து ஜெபித்தோம்னா அந்த ஜெபங்கள் கேட்கப்படாது, கேட்கப்படாது. ஹல்லேலூயா. நம்முடைய நீதி, நம்முடைய உண்மை, நம்முடைய வாழ்க்கை முறைகள், கர்த்தரோடு உள்ள நெருக்கம், ஆமென், ஹல்லேலூயா, இன்றைக்கு எப்படி இருக்கிறது? ஹல்லேலூயா. நாம் தேவனுக்கு பிரியமாய் இருப்போம் என்றால் ஹல்லேலூயா, எதை தான் இழந்தாலும், எதை தான் நம்மை விட்டு தூரமாய் போனாலும் தேவ சமூகத்தில் ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தேவ சமூகத்திலே போய் நீதியோடு உண்மையோடு கர்த்தருடைய பாதத்தில் போய் கேட்கும்போது கர்த்தர் நமக்கும் பதிலை தர வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதே அதிகாரத்தில் ஹல்லேலூயா, அதே 1 சாமுவேல் 30வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்துக்கு நேராக வந்தீங்கன்னா ஹல்லேலூயா, தாவீது கர்த்தர் சொன்னது போல அந்த பட்டணத்தை முற்றிலும் அவன் என்ன செய்தான்? பிடித்தான். அங்கே உள்ள எல்லாரையும் கொன்று போட்டு ஹல்லேலூயா தனக்கு தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், இன்னும் என்னென்ன பொருட்கள் அமலேக்கியர் என்னென்னத்தை கொள்ளையடிச்சு கொண்டு போனானோ அத்தனையும் திருப்பி கொண்டு வந்தான் என்று நாம் பார்க்கிறோம். 1 சாமுவேல் 30:19 பார்த்தீங்கன்னா, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றையும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே இல்லை. தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் தன்னுடைய மனைவிகள், பிள்ளைகள், கூட வந்த மனுஷனுடைய மனைவிகள், பிள்ளைகள் அத்தனை பேரையும் திருப்பி கொண்டு வந்தார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ சமூகத்திலே போய் கேட்கிற ஒரு தேவ பிள்ளை, தேவ சமூகத்திலே ஆலோசனை கேட்கிற ஒரு தேவ பிள்ளை, ஹல்லேலூயா. இதே மாதிரி சில அனுபவங்கள் வாழ்க்கையில இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. யோபு பக்தன் கூட அன்றைக்கு சோர்ந்து போகல. ஹல்லேலூயா. அவர் தேவ சமூகத்திலே காத்திருந்தார், காத்திருந்தார். கடைசியில சொல்லுகிறார், கர்த்தாவே, நீர் சகலத்தையும் எனக்கு திருப்பி தர வல்லமை உள்ள தேவன். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் யோபு சொல்லுவதற்கு எந்த ஒரு சோர்ஸும் இல்லை. ஹல்லேலூயா. நம்புவதற்கு எந்த சான்ஸும் இல்லை. எல்லா நம்பிக்கையின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைந்து போனது. நம்புவதற்கு எதுவுமே இல்லை. அந்த நேரத்தில் கூட சொல்கிறார், நீர் எல்லாவற்றையும் எனக்கு திருப்பி தர வல்லமை உள்ள தேவன், சகலத்தையும் செய்ய வல்லவர். கர்த்தர் சகலத்தையும், ஒன்றில் ரெண்டு அல்ல, சகலத்தையும், எது எது உங்களை விட்டு சத்ரு கவர்ந்து எடுத்து வைத்திருக்கிறானோ, எது எது சிறைப்பட்டு போயிருக்கிறதோ, ஹல்லேலூயா, அது எல்லாவற்றையும் இந்த காலை வேளையில கர்த்தர் திருப்பி தர அவர் வல்லமை உள்ளவர். தாவீதை போல, ஒரு யோபுவை போல தேவ சமூகத்திலே ஒரு உத்தம இருதயத்தோடு, நீதியோடு, நியாயத்தோடு, மனுஷனுடைய முகத்தை பார்க்காதபடி தேவ சமூகத்திலே போய் முழங்கால் படியிட்டு அவருடைய பொன்முகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன. அது வெட்கப்பட்டு போகவே இல்லை. அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா வெட்கம் இருக்காது. மனுஷனை நோக்கி பார்த்தோம்னா பல நேரங்களில் வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு கூனி குறுகிதான் போக வேண்டி இருக்கும். ஆனால் கர்த்தரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு சகலத்தையும் கர்த்தர் திருப்பி தருக வல்லமை உள்ள தேவன். ஆமென், ஹல்லேலூயா. அவர் சகலத்தையும் திருப்பி தர வல்லமை உள்ளவர். எது இழந்திருக்கிறீங்களோ, என் தேவன் 100 ஆடுல 99 ஆடு அவருடைய கைவசம் இருக்கிறது. ஹல்லேலூயா. 99 ஆடுகளும் பிரசன்ட், ஆனால் ஒன்னே ஒன்று ஆப்சன்ட், ஒன்னே ஒன்று காணல. அந்த 99ஐயும் விட்டு விட்டு அந்த ஒன்றை தேடி கண்டுபிடித்தாரே. ஹல்லேலூயா. அதை தோள் மீது சுமந்து கொண்டு வந்தாரே. ஹல்லேலூயா. அந்த ஒன்றாக இருக்கலாம் நாம். ஹல்லேலூயா. எங்கோ நாம் ஒரு இடத்துல தொலைந்து போன அனுபவம், ஆமென், வாழ்க்கையில் கிறிஸ்துவை விட்டு தூரம் போன அனுபவங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை தேடி இந்த காலை வேளையில தொலைந்து போன ஒன்றை தேடிதான் கர்த்தர் வருகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் வாழ்க்கையிலே ஹல்லேலூயா தொலைந்து போன ஆசீர்வாதங்கள், ஆமென், சத்துரு கவர்ந்தெடுத்த ஆசீர்வாதங்கள், சிறை பிடித்து வைத்திருக்கிற அனுபவங்கள், குடும்ப வாழ்க்கையிலே ஹல்லேலூயா சிறைப்பட்ட குடும்ப வாழ்க்கை, ஆமென், ஹல்லேலூயா, சத்துருவினால் கொள்ளையடிக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள், நன்மைகள், ஆமென், தூரமாய் போன அன்பு, குடும்ப அன்புகள், ஹல்லேலூயா, குடும்ப உறவுகள், தூரமாய் போன அன்புகள், ஆமென், ஹல்லேலூயா, எடுபட்டு போன ஆசீர்வாதங்கள் வாழ்க்கையில, ஹல்லேலூயா, இதெல்லாம் இன்றைக்கு சத்ரு கவர்ந்து வைத்திருக்கிறான், சிறை பிடித்து வைத்திருக்கிறான். ஆமென், ஹல்லேலூயா. எல்லாமே நஷ்டமாகி போன ஒரு நிலைமை. யோபுவை போல ஒருவேளை சிலவற்றை இழந்து வேதனையோடு இருக்கிறீங்களா?
கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் எல்லாவற்றையும் சகலத்தையும் சகலத்தையும், அந்த வேர்டு என்னை மிகவும் அந்த வார்த்தை என்னை சற்று அதை நிறுத்தி அதை யோசிக்க வைத்தது. சகலத்தையும், ஆமென், சகலத்தை எதை எதை இழந்தீங்களோ, எதை எதை ஹல்லேலூயா சத்ரு கவர்ந்து சிறைப்படுத்தி வைத்திருக்கிறானோ, அது என்ன ஆசீர்வாதமாக நன்மையாக இருக்கலாம், குடும்பத்திலே சமாதானமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், பிரிந்து போன வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஆமென், ஏதோ ஒன்று தொலைந்து போய் ஹல்லேலூயா அது நிமித்தம் வேதனைப்பட்டு தாவீதை போல பலன் அற்று போய் தேவ சமூகத்திலே அழுது புலம்பி தவித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். கர்த்தருடைய முகத்தை நோக்கி பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேளுங்க. அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். ஆமென் ஹல்லேலூயா. ஆச்சரியமான கிரியைகளை என் தேவன் செய்ய வல்லமையுள்ள தேவன். ஆமென் ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் ஏதோ ஒரு சில குடும்பங்களோடு கர்த்தர் இடைப்படுகிறார். தேவ பிள்ளைகளை ஹல்லேலூயா கலக்கத்தோடு தாவீதை போல பலனற்று போயிருந்தீங்கன்னா எழும்புங்க தேவ சமூகத்தில். இதற்கு ஒரு விடிவு காலம் இல்லையா என்று ஏங்குகிற தேவ பிள்ளையை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். ஆமென் ஹல்லேலூயா. கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அது தடைபடாது. ஆமென் ஹல்லேலூயா. இழந்து போன எல்லாவற்றையும், சத்ரு அபகரித்த எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த காலை வேளையில் இந்த கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க. ஆமென். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன், சகலத்தையும் திருப்பிக் கொள்வீங்க. கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? இந்த காலை வேளையில தேவ சமூகத்தில் கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, தாவீதுக்கு கர்த்தாவே சத்துரு சிறைப்படுத்தின அத்தனையும் திருப்பி கொடுத்தீரே ஆண்டவரே. ஆண்டவரே, அதே மாதிரி யோபு இழந்து போன அத்தனையும் கர்த்தாவே சகலத்தையும் திருப்பி கொடுத்தீங்கப்பா. இதை கேட்கிற பிள்ளைகள் ஒருவேளை ஏதோ ஒன்று அப்பா, ஏதோ சில ஆசீர்வாதங்கள் நன்மைகள் குடும்பத்தில் வாழ்க்கையில் இழந்து போய் தவித்து கொண்டு இருக்கலாம். இல்லைன்னா ஆண்டவரே சத்ரு பல ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சிறைப்படுத்தி வைத்திருக்கலாம். ஆண்டவரே, இந்த அனுபவத்திலிருந்து தெய்வ பிள்ளைகள் தாவீதை போல ஆண்டவரே அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்கன்னா ஆண்டவரே இந்த நாட்களில் கர்த்தருக்குள்ளே தங்களை திடப்படுத்தி தைரியப்பட்டு எழும்பி தேவ சமூகத்தில் ஜெபித்து கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்டு சகலத்தையும் திருப்பி கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைகள் இழந்து போயிருக்கிறாங்களோ, எந்தெந்த பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சத்துரு கவர்ந்து வைத்திருக்கிறானோ அதெல்லாவற்றையும் இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் தாமே ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும் கட்டளை இடுவீராக தகப்பனே. ஆண்டவரே, வேதனையோடு நெருக்கத்தோடு அழுகையோடு ஆண்டவரே இருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக அப்பா. ஏசப்பா ஆண்டவரே, எதை எது தூரமாய் இருக்கிறதோ, எந்தெந்த ஆசீர்வாதங்கள் தூரமாய் சிறைப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் தூரமாய் இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கட்டளையிடுவீராக. எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. சகலத்தையும் திருப்பிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது. ஆண்டவரே, இந்த வார்த்தையை ஆண்டவரே விசுவாசத்தோடு கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வீராக. வேறு அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.